செய்தியாளர் வசந்தியிடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். வசந்தி, என்ன நடந்தது? முழுமையான விவரங்களை சொல்லுங்க.
கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தான் சிவில் சர்வீஸ்ல தேர்ச்சி அடைந்த ஆஹ் பூஜா கேட்கர் என்பவர் வந்து பூனேயோட மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய பூனேவின் உதவி ஆட்சியராக அவர் பயிற்சி பெற்று வந்தாங்க. பயிற்சி பெற்றிருக்க அந்த தருண அந்த டைம்லயே வந்து அவங்க அவங்களுடைய கார்ல வந்து சைரன் வச்சுக்கிறது, தனி அறை கேட்டு பல்வேறு சர்ச்சைகள்ல சிக்கியிருந்தாங்க. எனவே அவர்கள் குறித்தான ஒரு தனிநபர் குழுவானது அமைக்கப்பட்டு அவர் இடமாற்றமும் செய்யப்பட்டார். அந்த ஆஹ் தனிநபர் குழுல பல்வேறு விசாரணைகள் அடிப்படையில தான் பல்வேறு முக்கிய விஷயங்கள் அவர் குறித்தான வெளியே வந்தது. குறிப்பாக ஆஹ் ஐஏஎஸ் தேர்வுல பல்வேறு சலுகைகளை பெறுவதற்காக தனது பெயர் மட்டுமல்லாம தன்னுடைய பெற்றோர்கள் பெயரையும் அவர் மாற்றிருக்கிறார். அதே போல ஆஹ் தனது குடும்ப வருமானத்தை மறைத்து ஓபிசி சான்றிதழ் வழங்கி தனக்கு உடல் நல உடல் குறைபாடு இருப்பதையும் போலி சான்றிதழையும் வழங்கி பல்வேறு முறைகேடுகளை ஈடுபட்டிருக்கிறது அடுத்தடுத்து விசாரணைகள்ல தெரிந்தது. எனவே இதன் அடிப்படையில அவர் மீது வழக்கு விசாரணையும் தொடுக்கப்பட்டது. ஆஹ் அந்த விசாரணை நடந்துட்டு இருக்கக்கூடிய சூழல்ல தான் அவருக்கு அந்த போலி சான்றிதழை கொடுத்து உறுதியானதுனால ஆஹ் அவர் அவருடைய பயிற்சியை வந்து முதல்ல ரத்து செய்யப்பட்டது. மத்திய மகாராஷ்டிராவில் ஐஏஎஸ் அதிகாரியாக இருக்க முதல்ல அவர் வந்து ரத்து செய்து மீண்டும் அவரை வந்து அவர் பயிற்சி மையத்துக்கே செல்லும்படி அறிவுறுத்தப்பட்டது. அதன் பிறகு ஆஹ் தொடர்ந்து அவர் அவர் குறித்த விளக்கம் கேட்டு யூபிஎஸ்சி அவங்க முறைகேடுகள் குறித்தான ஒரு விளக்கத்தை வந்து கேட்டிருந்தது. ஆனா அதற்கு அவர் பதிலளிக்காமல் இருந்தார். அதை தொடர்ந்து ஆஹ் பூஜா கேட்கருடைய பதவியும், அதாவது அவருடைய பயிற்சியும் ரத்து செய்யப்பட்டு அவர் யூபிஎஸ்சி தேர்ச்சியும் ரத்து செய்யப்படுவதாக அறிவித்திருந்தது. ஆஹ் இன்னைக்கு இதற்கு நடுவுல அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்த நிலையில அவர் ஆஹ் தனக்கு ஜாமீன் ஆஹ் வேண்டும் என நீதிமன்ற டெல்லி நீதிமன்றத்தில் அவர் முறையிட்டிருந்தார். ஆனா அவருக்கு ஜாமீன் வந்து மறுக்கப்பட்டிருந்தது. நேற்று அந்த மறுக்கப்பட்ட சூழலால எப்போது இருந்தாலும் விசாரணையை இன்னும் அதிகப்படுத்தி தான் கைது செய்யப்படலாம் என்பதை உணர்ந்த பூஜா கேட்கர் ஆஹ் இன்று வெளிநாடு தப்பி சென்றிருப்பதாக தகவல்கள் வெளியாயிருக்கிறது. குறிப்பாக அவருடைய போன் ஆனது சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருக்கிறது. அவருடைய இல்லத்திலும் அவர் சூழ்நிலையில அவர் வெளிநாடுக்கு தப்பி சென்றிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. குறிப்பாக அவர் துபாய் சென்று இருக்கிறார் அப்படின்ற தகவல்களும் வெளியாயிருக்கிறது. அந்த அடிப்படையில தற்போது அவரை ஆஹ் விசாரணை செய்வதற்காக மீண்டும் ஆஹ் பூஜா கேட்கரை மீண்டும் விசாரணை செய்யப்படும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சிவராம்.
விவரங்களுக்கு நன்றி வசந்தி.